கஷ்டம் ஏன் தெரியுமா வருது? நீ கஷ்டப்படாததுனாலதான் கஷ்டம் வருது. கஷ்டம் ஏன் வருது? கஷ்டப்படாததுனாலதான் கஷ்டம் வருது. கஷ்டப்படாததுன்னா என்ன? கஷ்டப்படாததுன்னா என்ன? நீ கஷ்டப்பட்டு வேலை பார்க்காததுனாலதான் கஷ்டம் வருது. நீ கஷ்டப்பட்டு வேலை பாடு, கஷ்டம் போயிடும். கஷ்டப்பட்டு வேலை பார்க்கலன்னா கஷ்டம் வரும். இதுதானே வேதம் சொல்லுது. சோம்பேறிக்கு ஆசீர்வாதத்தை தரமாட்டார், உழைக்கிறவனுக்கு தான் ஆசீர்வாதம் தருவார். ஆகவே கடினமா உழ, நீ மேல வந்து போராட்டங்கள் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே, வியாகுலத்தின் மத்தியிலே நீ என்ன செய்யணும்? போராட வேண்டும். ஒரு பிரச்சனை, இப்ப ஒரு கம்பெனியில வேலை பண்ற, அந்த கம்பெனியில உன்னை திட்டிடுவாங்க. உடனே என்ன பண்ற? நான் வரமாட்டேன் போ, வேற வேலை இல்லை எனக்கு, ஆயிரம் வேலை இருக்குது எனக்கு, நீ இல்லைன்னா என்ன இன்னொரு வேலை அப்படின்னு கம்பெனியை விட்டு ஒரு மாசம் வீட்டுல இருப்ப. எத்தனை நாள் வீட்டுல இருப்ப? ஒரு மாசம் வீட்டுல இருப்ப. இந்த லோன் கட்டணும், அந்த லோன் கட்டணும், அந்த லோன் கட்டணும், இந்த லோன் கட்டணும். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வேற என்ன கடன் வாங்கலாமா? அது இன்னொரு கடன். எதுக்கு? திட்டினாலும் பரவாயில்ல, ஏன் ஓனர்னு திட்டுதான் செய்வான். அவனுக்கு திட்டுறதுக்கு தான் சம்பளமே. ஏன் தெரியுமா சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க? உன்னை திட்டுறதுக்கு தான் அவனுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. அவன் வேலை அவன் பார்க்கணும், அவன் வேலை அவனுக்கு திட்டுற வேலை. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வேலையை விட்டுறோம், வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறோம். கஷ்டம் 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 கஷ்டம். கஷ்டப்பட்டாதான் கஷ்டம் போகும். என்ன பண்ணா? கஷ்டப்பட்டாதான் கஷ்டம் போகும். கஷ்டப்படாம இருந்தா கஷ்டம் போகவே போகாது. ஹல்லேலூயா. ஆகவே எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் தைரியமா போராடுங்க, நீங்க மேன்மை அடைவீங்க. ஹல்லேலூயா. தைரியமா போராடுங்க, நைட்டும் பகலும் போராடுங்க, கண்ணீரோடு போராடுங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இந்த காதுல கேட்டு அந்த காதுல விட்டுட்டு நீ தெய்வத்தோடு கூட மற்ற உலக வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட போராடுங்க. கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஒரு அனாதை மகள், ஒரு அனாதை பெண் எஸ்தர் போராடினாங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ராஜாவை மனமுடிக்க தெய்வன் ஒரு மிகப்பெரிய அற்புதம் செய்தார். போராடுங்க, நீங்க ஜெயிப்பீங்க. என்ன செய்யுங்க? போராடுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, போராடுங்க, போராடுங்க. ஏன் சோக, ஏன் மூஞ்ச ஏன் சோகமா வச்சிருக்கீங்க கேளுங்க. எதுக்கு நம்ம பிறந்தோம்? எதுக்கு தெரியுமா பிறந்தோம்? போராட தான் பிறந்திருக்கிறோம். நம்ம நம்ம கவனிங்களேன், குழந்தை, ஒரு குழந்தை எப்படி தெரியுமா பிறகுது? அது போராடி ஜெயிச்சதுனாலதான் ஒரு குழந்தையே பிறகுதான். உயிரணுக்கள்ல ஆயிரம் உயிரணுக்கள் அது போராடி ஒரே ஒரு உயிரணு மட்டும், ஒரே ஒரு உயிரணு மட்டும் கருமுட்டைக்குள்ள போய் அது சென்றடைந்து நம்ம போராடி தான் பிறந்திருக்கிறோம். புரியுதுங்களா? ஒரு உயிரணுவா இல்லை, லட்சக்கணக்கான உயிரணுக்கள் போராடி அதுல ஜெயிச்ச ஒரே ஒரு உயிரணு தான் நீ. யாரு?
லட்சக்கணக்கான உயிரணுக்கள் போராடி அதுல ஒரே ஒரு உயிரணு ஜெயிச்சு அந்த கருமுட்டையை சென்றடைஞ்சிருப்பாங்க. அவங்கதான் நம்ம. போராடியே நம்ம பிறந்துட்டோமே, உலகத்திலேயா போராட முடியாது சொல்லுங்க. நம்ம பிறந்ததே போராடி பிறந்திருக்கிறோம். நம்ம சாதிச்சதுனாலதான் பிறந்திருக்கிறோம். எப்படி பிறந்திருக்கிறீங்க நீங்க? சாதி. இப்போ ஒரே ஒரு உயிரணு மட்டும் அவ்வளவு ஒரு வீரியமா, அவ்வளவு ஒரு வல்லமையா மற்ற எல்லா உயிரணுக்களையும் ஃபைட் பண்ணி வேகமாக, எப்படி மிகவும் வேகமாக, ஆழமாக, மிகப்பெரிய சக்தியோடு கூட அது கருமுட்டையை போய் அது உயிர் போய் சேர்ந்ததுனாலதான் நம்ம பிறந்திருக்கிறோங்க. நீங்க எல்லாம் சாதாரணமான ஆளுன்னு நினைக்காதீங்க. நிறைய நிறைய கருவிலே உயிரணுவா இருக்கும் போது நிறைய ஜெயிச்சு நீங்க பிறந்திருக்கிறீங்க. எப்படி பிறந்திருக்கிறீங்க? உயிரணுவா இருக்கும் போதே, குழந்தையா அல்ல, உயிரணுவா இருக்கும் போதே ஜெயித்து நீங்க பிறந்திருக்கிறீங்க. உலகத்தை ஜெயிக்க முடியாதா நம்மால? உலகத்தை ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாதா? எல்லாத்தையும் நீங்க ஜெயிக்க முடியும். போராட்டத்தை ஜெயிக்க முடியும், கண்ணீரை ஜெயிக்க முடியும், கஷ்டத்தை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். அவருடைய வார்த்தை உண்டு போராடுவதற்கு. அவர் அது தேவையான பலத்தை என்ன பண்ணுவார்? நமக்கு கட்டாயம் தருவார். என்ன அப்படின்னா, எஸ்தர் தன்னை அலங்கரித்துக் கொண்டது போல நீங்களும் உங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அலங்கரிக்கிறதுனா என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சோர்ந்து போயிடவே கூடாது. ஒரு ஒரு ராஜாவை ஒரு பெண்ணு மனம் முடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அவங்க தன்னை அழகா வச்சுக்கணும். நீ மேல போகணும், வாழ்க்கையில நீ ஒரு உயர்வான இடத்துக்கு போகணும் அப்படின்னா உங்களை நீங்க என்ன செய்யணும்? அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க? அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். நம்ம எப்படி அலங்கரித்துக் கொள்ளணும்? ஒண்ணு பேதுரு மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க. ஒண்ணு பேதுரு மூணு நாலு. நல்ல குணங்களினால் உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொண்டால் மேன்மை அடைய முடியும். வாழ்க்கையில ஒரு மேல போகணும், தெய்வம் நம்மளை மேன்மையான இடத்துல வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நல்ல பண்புகள் நமக்குள்ள வரணும், நல்ல ஸ்பாபங்கள் வரணும். பழைய குணமெல்லாம் நம்மளை விட்டு போகணும். பழைய குணமெல்லாம் நம்மளை விட்டு போகணும். அலங்கரிப்பு என்று வேதம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், முன்னாடி நீ கோவப்பட்டிருக்கலாம், முன்னாடி நீ கெட்ட வார்த்தை பேசியிருக்கலாம், முன்னாடி நீ பொய் பேசியிருக்கலாம். ஆனா தேவன் உன்னை உயர்த்தணும், தேவன் உன்னை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னா நல்ல குணங்கள் வரணும். எப்படி வரணும்? நல்ல குணங்கள் வரணும். முன்னாடி எப்படி இருந்தியோ தெரியாது, பழசெல்லாம் உன்னை விட்டு போயிடணும். நீ புதுசா மாறிட்டாலுமே கர்த்தர் உனக்கு மேன்மையை கொடுத்துவாரு. எஸ்தர் தன்னை அலங்கரித்துக் கொண்டது போல நீ உன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். எப்படி உன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நல்ல குணங்களால் உங்களை என்ன பண்ணுவீங்க?
அலங்கரித்துக்கணும். யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க, இதுவே நல்ல குணம். யாரு? அமைதின்னு ஒண்ணு இருக்கணும். அமைதின்னா தெரியுமா? அமைதினா என்ன? எப்படி இருங்க? சைலண்டா இருங்க. யாரு என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க, அதுவே ஒரு சிறந்த குணம். ஒரு மனிதனுக்குள்ள நல்ல பண்பு என்ன தெரியுமா? அமைதியா இருந்தாலுமே ஒரு நல்ல பண்பு தான். அப்படி நமக்கு இருக்கிறதே இல்லை. ஒரு முறை அப்படிதான் விவேகானந்தர், நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம். இந்த விவேகானந்தர் என்ன செய்யறாருன்னா, பிரான்ஸ்க்கு போறாரு, தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போறாரு விவேகானந்தர். அப்போ அவரும் அவருடைய நண்பர், நண்பருடைய மனைவி நடந்து போறாங்க. விவேகானந்தருடைய நண்பர் என்ன செய்யறாருன்னா, ஃபார்ம் வச்சிருக்காரு. ஃபார்ம்னா என்ன ஃபார்ம்னா அனிமல்ஸ், ஆடு ஆடு மாடு, இந்த ஃபார்ம் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்க எல்லாம் விவேகானந்தர், அவருடைய நண்பர், நண்பருடைய மனைவி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போற வழியில என்ன நடக்குது அப்படின்னா, திடீர்னு ஒரு பெரிய கொம்பு வச்ச ஒரு மாடு அவங்கள பார்த்து வேகமா ஓடி வருது. யாரு? இந்த மூணு பேரையும் பார்த்து அங்க பண்ணையில இருக்கக்கூடிய ஒரு மாடு முற்றத்துக்கு வேகமா ஓடி வருது. வேகமா ஓடி வந்த உடனே இந்த பயந்து நண்பருடைய மனைவி, விவேகானந்தருடைய நண்பரின் மனைவி என்ன செய்யறாங்க, மாடு ஓடி வரதை பார்த்த உடனே கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்துட்டாங்க, மழக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க. சரி, நண்பர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மனைவிய எழுப்புறாரு. மாடு ஓடி வருது முற்றத்துக்கு, அது முட்டி ஏதாச்சும் நடந்துற போதுன்னு மனைவி எழுப்புறாரு. அம்மா எழுந்துருமானா அந்த அம்மாவால எழுந்திருக்க முடியல, மழக்க போட்டு கீழே விழுந்தாச்சு. சரி, மாடு வேகமா ஓடி வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நம்மள முட்டிட போதுன்னு அவர் என்ன பண்ணிட்டு ஒரே மனைவியை விட்டாரு, கூட இருக்கிற விவேகானந்தரையும் விட்டாரு. ஒரே ஓட்டமா என்ன பண்ணிட்டாரா, ஓடிட்டாரு. விவேகானந்தர் ஒண்ணுமே பண்ணல, அமைதியா நின்றுட்டு இருக்கிறாரு. நான் அமைதிக்கு சொல்ல வரேன். விவேகானந்தர் என்ன பண்றாரு, அமைதியா கையை கட்டிட்டு ஒண்ணுமே பண்ணல, எந்த ரியாக்ஷனும் பண்ணல, எதுவுமே பண்ணல, அமைதியா நிக்கிறாரு. ஓடினார் பாருங்க, ஓட்டுற விரட்டிட்டு ஓடுது மாடு. யாரு ஓடுறது? விவேகானந்தர் நண்பரு மாடுக்கு பயந்து ஓடினார் பாருங்க, ஓடுவர் பின்னாடியே ஓடுது மாடு. விவேகானந்தர் ஒண்ணும் பண்ணல, கீழே விழுந்த அவங்க மனைவி ஒண்ணும் பண்ணல, ஓடி போனவங்க பின்னாடி யார் ஓடியாச்சு, ஒரே ஓட்டமா ஓடுது. அவரு ஓடுறாரு, தலை தெறிக்க ஓடுறாரு, மாடு பின்னாடியே ஓடுது. கடைசியில என்ன பண்ணாரு, ஏதோ ஒரு ரூம்குள்ள பூந்துட்டாரு பாருங்க. மாடு அதுக்கப்புறம் போயிடுச்சு. எல்லாம் தெளிஞ்சு வரும்போது அவங்க மனைவியும் மழக்க தெளிஞ்சு எழுந்து உக்காந்தாச்சு. பேசுறாங்களாம், நாங்களாம் இப்படி ஓட்டணுமே. விவேகானந்தர் கிட்ட கேட்கிறாங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா, நாங்களாம் ஓடிட்டோம், நீங்க மட்டும் அமைதியா நிக்கிறீங்களே.
அமைதியா இருந்த என்னை எதுவுமே பண்ணல மாடு ஓடின உன் பின்னாடி தான் என்ன பண்ணுச்சு, ஓடி வந்துச்சு. நம்ம அமைதியா இருந்தாலுமே போதும். சில காரியங்களுக்கு அமைதியா இருங்க, அதுவே ஒரு நல்ல குணம். சில விஷயங்களை பதறாதீங்க. சில விஷயங்கள் பேசும்போது என்ன பண்றீங்க, பதறீங்க. என் ரத்தம் கொதிக்குது, என் அங்கம் கொதிக்குது, என் கொலை ஈரம் நடுங்குதுன்றீங்க. நடுங்கவே நடுங்காதீங்க, அமைதியா இருங்க. அமைதி என்பது சிறந்த மருந்து அதுதான், சிறந்த குணமும் அதுதான். யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க. அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே வராது. யாரு பதறீங்க, யாரு குதிக்கிறீங்க, யாரு பேசுறீங்க, அவங்களுக்கு தான் பல பிரச்சனை வரும். எஸ்தர் மேன்மை அடைவதற்கு தன்னை அலங்கரித்துக் கொண்டது போல நீ தேவன் உன்னை மேன்மையாக வைப்பதற்கு நல்ல குணங்களால் உன்னை அலங்கரித்துக் கொள். நீ கண்டிப்பா மேல வந்துடுவ.